ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே லக்ஷ்மி நரசிம்ம பரபிரம்மனே நமக. நமஸ்காரங்கள். அந்த லக்ஷ்மி நரசிம்மனின், அந்த மாலோலனின், அந்த சிங்கமோத்தோனின், சிம்மாச்சலனின், அந்த ஸ்ரீஹரியின், வாசுதேவனின், நாராயணனின், அந்த கோவிந்தனின் கோடி கோடி திவ்ய தங்க தாமரை திருப்பாதங்களை சரண் செய்து உஜ்ஜீவனம் பெறுவோம். இரண்டு பதிவுகள் முன்னே அந்த திருமலைக்கு நான் சென்றிருந்த சமயம் ஒரு நிகழ்வை பகிர்ந்து கொண்டிருந்தேன். நான் பெருமாளிடம் எதுவும் வேண்டுவதில்லை, என் நிருசிம்மனின் என் காரணம் காரியம் எல்லாம் தெரியும், நான் செய்த பாப புண்ணியம் அவன் அறிவான், அதற்கேற்ப என் வாழ்வை அவன் அமைப்பான், இது என் நம்பிக்கை. என் நண்பரோ அப்படி வேண்டி கேட்டுக்கொண்டால் அது பெரிய தவறா, இவ்வளவு நாள் நான் அப்படித்தானே செய்து வந்தேன் என வருத்தப்பட்டார். அதெல்லாம் ஒன்றுமில்லை, எப்படி இருந்தாலும் நிருசிம்மன் நமக்காகவே இருக்கிறான். இது என்னுடைய ஒரு எண்ணம், அவ்வளவே. நீங்கள் எல்லையில்லாமல் எவ்வளவு கேட்டாலும் அவன் அளவில்லா பாசமும் நேசமும் காதலும் தன் அடியார் மேல் கொண்டவன். அவன் கொடுப்பதை அள்ள அள்ள நமக்குத்தான் போதாது எனச் சொன்னேன். ஆனால் ஒரு கேள்வி எனக்கு, நமக்கு என்ன வேண்டும் என கேட்கும் தெளிவு நம்மிடம் உள்ளதா? கேட்பது பெரிதில்லை, கேட்பது தோதாய் சரியாய் இருக்க வேண்டும். ராமாயண கதை ஒன்று. கும்பகர்ணன், அந்த பத்து தலை ராவணனின் தம்பி, மகாவீரன் சூரன், ராமாயண போரிலே வானரங்களை அள்ளி தூக்கி போட்டு துவம்சம் செய்தவன். அப்படி ஒரு வலிமை அவனுக்கு. அவனும் ராவணனும் பிரம்மாவை நோக்கி ஒரு பெரிய யஜ்யம் செய்தார்கள். மனம் குளிர்ந்த பிரம்மா என்ன வரம் வேண்டும் என கேட்க தேவர்களுக்கு பயம் வந்துவிட்டது இப்போது. ஏனென்றால் கும்பகர்ணன் ஏற்கனவே அசுரன், பலசாலி, வரம் வேறு கிடைத்தால் நம் கதி அதோகதி என எண்ணி சரஸ்வதி தேவியிடம் முறையிட, அவளோ கும்பகர்ணன் நாவிலே வந்து அவன் பிறழுமாறு செய்தார். கும்பகர்ணன் கேட்க வந்த வரம் இந்திராசனம். ஆனால் பிறண்ட நாக்கு கேட்டதோ நித்ராசனம், முழுமையான தூக்கம், தொடர் தூக்கம். அவன் கேட்க நினைத்ததோ நிர்தேவதம், தேவர்களே இல்லாத உலகம். ஆனால் அவன் பிரம்மாவிடம் கேட்டதோ நித்ரவத்வம், முழுமையான தூக்கம். பிரம்மா அதனை உடனே சரி என்று சொல்ல, ராவணன் சுதாரித்து வேண்ட பாவம் எனச் சொல்லி நினைத்து பிரம்மா தொடர்ந்து கும்பகர்ணன் ஆறு மாதம் தூங்குவான், பின்னர் நன்கு வயிறு முட்ட உண்டு, பின்னர் தூங்கிக் கொண்டே இருப்பான், பிறகு தூக்கம் என மாற்றி மாற்றி கொடுத்தார். அப்படிப்பட்டவனை போருக்காக ராவணன் எழுப்ப வேண்டிய நிர்பந்தம். ஆனால் இப்படி ஒரு வரம் அவன் நாக்கு பிறண்ட காரணத்தினாலே கேட்கும் பொழுது நல்ல எண்ணம் கொண்ட மனது வேண்டும். வேண்டி கேட்கும் விஷயம் தர்மத்தை கொண்டிருக்க வேண்டும். நமக்கு எந்த தர்மம் நியாயம் ஒன்றும் புரியாது. அப்புறம் எப்படி கேட்கும் விஷயம் தெளிவாய் இருக்கும்?
சரி, அந்த லக்ஷ்மி நரசிம்மனே இப்போது பிரத்யட்சமாகிவிட்டான். எத்தனை பேருக்கு அவனிடம் ஏதாவது கேட்க தோன்றும். நம் கண்கள் அவன் கம்பீரம் கண்டு அப்படியே சொக்கி போகும். நம் எண்ணங்கள் ஒன்றும் தோன்றாமலே அவனை மட்டுமே பார்க்க தோன்றும். மாமலை போல் அகண்ட அவனுடைய மார்பகங்கள், அவனுடைய விஷாலங்கள் கண்டு நம் மனம் அவன் மேல் லயித்து கட்டி போடப்பட்டிருக்கும். இதில் அவனிடம் என்ன கேட்க, எதை கேட்க? நம்மை விட்டு ஒரு க்ஷணமும் அவன் பிரியாதிருக்கும் வரம் கேட்க வேண்டும், அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. நாம் படும் துயர் எதுவாயினும் நிருசிம்மன் துணை இருந்தால் எதுவுமே நமக்கு தெரியாது, நமக்கு ஒன்றுமே அறியாது, நமக்கு எதுவும் தெரியாது, பக்குவம் கிடையாது, புரிந்து கொள்ளும் திராணியும் இல்லை. பின் என்ன நமக்கு தேவை? அனைத்தையும் அவனிடம் விட்டுவிடலாமே. அதை விட்டுவிட்டு கல்யாணம், பணம், காசு, வீடு வேண்டும், வாகனம் வேண்டும், வேலை பார்க்கும் இட பிரச்சனை தீர வேண்டும், அல்ப தேவைகள். அப்படி வாய் மாற்றி எண்ணம் குளறி கேட்க கேட்க மனம் மேலும் குழம்பி குழம்பி போய் கும்பகர்ணன் போலே வாய் நாக்கு மாறி உளறிவிடும். ஹிரண்யனும் பிரம்மாவிடம் எத்தனையோ கேட்க வந்து உளறி கொட்டி ஏகப்பட்டதை கேட்க நம் நல்ல நேரம் தூண் உடைத்து அந்த சிங்கம் நமக்கு கிட்டியது. எதுவும் கேட்க வேண்டும், ஆனால் அவன் கிருபாசமுத்திரம், கருணாமூர்த்தி, காருண்யசீலன். அவன் நம்முடைய பரமாத்மா, நம் நிருசிம்மன். நம் தேவை அவனுக்கு தெரியும். நம்முடைய பாப புண்ணிய கணக்கு அவன் அறிவான். நம் வாழ்வு அவன் கையில், நம் கர்மாவின் வழிகள் அனைத்தும் அவன் கையில் படமாய் கிடக்கிறது. நம்முடைய தகுதி, தேவை, நல்லது கெட்டது எல்லாமே உருட்டி போட்டு குலுக்கி எடுத்து அவன் நிச்சயம் நமக்கு நல்லது மட்டுமே கொடுப்பான். அவனை எதுவும் கேட்காது நம்மை அவன் அரவணைப்பில் ஒப்படைக்க நம்மேல் கருணையாய் வரமாய் மழையாய் பொழிவான். ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி. இந்த வாரம் கேரளா நரசிம்ம திவ்ய கஷேத்திரங்கள். காடமுரி நரசிம்மர் கோவில் கோட்டயம் மாவட்டத்தில் காடமுரியில் நிருசிம்மலிங்கே பிரதான பெருமாள். இந்த கோவில் கோட்டயம் கருக்குஷால் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கைதப்பள்ளம் வழியே சென்றால் இந்த கோவிலை அடையலாம். மேற்கு நோக்கி அமைந்த நரசிம்மர் இந்த கஷேத்திரத்தில் இருக்கிறார். அடுத்ததாய் வலியக்கண்ணு நரசிம்ம கஷேத்திரம் மலப்புரம் மாவட்டத்தில் வலியகண்டுவில் அமைந்துள்ளது. இங்கே நரசிம்மர் பிரதான பெருமாள் குருவாயூரப்பன் சன்னதியும் சேர்ந்து உள்ளது. விளாஞ்சேரி பெருந்தலை மன்னா பட்டாம்பி வழி இந்த நரசிம்ம கஷேத்திரத்தை அடையலாம். இந்த வார லட்சுமி நரசிம்ம சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம். யோககம்யாய சௌமியாய தியானகம்யாய தியாயினே தேயகம்யாய தாம்னே ச தாமாதி பதயே நமஹ. தராதராய தர்மாய தாரணாபிரதாய ச நமோ தாத்தே ச சந்தாத்ரே விதாத்ரே ச தராய ச.
அதில் மிக நேர்த்தியாய் அழகாய் ஹே நரசிம்மா, அந்த யோகம் மூலம் உன்னை அடையலாம். நீ சுந்தரன் சுலபன், உன் மீது எண்ணம் கொண்டால் நீ எங்களுக்கு கிட்டியும் அரிய பொக்கிஷம். நீ நாங்கள் தியானிக்கும் பொருள் நீயே, அந்த சகல ஜீவன்களுக்கும் தலைவனாய் வழிநடத்தும் பரமாத்மா. நீ ஒருவனே அந்த பாப கர்மங்கள் நீர்த்து போகச் செய்யும் கருணா சாகரம் எங்கள் லக்ஷ்மி நரசிம்மன். ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக.